ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டி சோழன் ரெண்டு பேரும் சேரன் என்னென்ன சைட்லலாம் வேலை பார்ப்பாங்களோ அந்த இடம் முழுக்க தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தாலும் சேரன் எங்கேயுமே இருக்கிறதில்ல. உடனே வீட்டுக்கு வந்து நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. உடனே நிலா வந்து பேசாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு நிலாவும் சோழன் ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. நிலா வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. அப்போ சோழன் சேரனை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு அண்ணன் எங்கே போயிட்டுன்னு சொல்லி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நிலா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்து பார்த்தா சோழன் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நிலா வந்து சோழன் எதுவும் ஆகாது அண்ணாவுக்கு, கண்டிப்பாக அவர் திரும்ப வந்துடுவாருன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நிலாவோட ஷோல்டர் மேலே வந்து படுத்து அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சேரன் பார்த்தீங்கன்னா அனீஷோட வீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அனீஷ் கிட்ட வந்து நான் இல்லாமல் தம்பிங்க எல்லாம் வாழ பழகிப்பாங்க தானேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம சோழனும் பாண்டியனும் நம்ம சேரன் அனீஷோட வீட்டில் தான் இருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன நீ வந்து எங்களை விட்டு வந்துட்டா நாங்கள் சந்தோஷமா உன்னை மறந்துட்டு இருப்போம்னு நினைச்சியா, என்ன நினைச்சு இப்படி எல்லாம் பண்ண, உன்னை நினைச்சி நாள் முழுக்க நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டோம், இதை தான் நான் விரும்பினியான்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. இல்லடா ஜோசி சொன்ன மாதிரி நான் வந்தப்புறம் நீங்க சந்தோஷமா இருக்கணும்டா, அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி சோழன் ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.